Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பொள்ளாச்சி டு தாராபுரம், அதாவது இப்போ பொள்ளாச்சி டு Gudimangalam Pethappampatti போகிற வழியில் ஒரு அருமையான லேண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு மேலேயே வந்து ஒரு 50 சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதான் பார்க்கலான்னு வந்திருக்கிறேங்க. நம்ம சேனலுக்கு நித்தம் முதல்ல இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக சொல்லப்போனால் இது மாதிரி இடங்கள் நீங்கள் வாங்கினீங்கன்னா அக்ரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரோடு ஃபேஸிங்லேயே வந்து உங்களுக்கு வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது வாய்க்கால் தண்ணிங்க. திருமூர்த்தி மலை தண்ணி, வாய்க்கால் தண்ணி நம்ம காட்டுக்குள்ளேயே வந்து எப்படி விழுகுதுன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா திருமூர்த்தி மலை தண்ணி பாசனம். இதில் சைடில் இருக்கிற மடையை வெட்டி விட்டோம்னா இந்த 50 சென்ட்டுக்கு PAP தண்ணியும் பாயும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்குறது அளவான பட்ஜெட்டில் எங்களுக்கு ஒரு இடம் வாங்கணும்னு ஆசையாக இருக்குதுங்க, கண்டிப்பாக ஒரு லோ பட்ஜெட்டில் இடம் வந்துன்னா கண்டிப்பாக எங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுலேயே வந்து இது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். உங்களுக்கு உண்மையிலுமே பெஸ்ட்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 50 சென்ட் இடத்துல நீங்கள் ஒரு 15 சென்ட்டு கடை கட்டி விட்டிங்கனாலுமே நல்ல ஒரு வாடகை வரும். பின்னாடியே நீங்கள் அளவாக உங்களுக்கு தேவையான அளவு ஒரு ரூம் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸு உங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள வெள்ளாமை பண்ணிக்கலாம். இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பெதப்பம்பட்டி 4 ரோடு ஜங்ஷன், அதாவது பெதப்பம்பட்டி 4 ரோடு ஜங்ஷனுங்கிறது நிறைய கிட்டத்தட்ட பேங்க்கு, பெட்ரோல் பங்க்கு, அது மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் ஷோரூமு, பைக் ஷோரூமு நிறைய சொல்லலாங்க. ஸ்கூலு, காலேஜஸ்ஸு நிறைய இருக்குது. அந்த ஒரு பெரிய டவுன் நியர்பைலேயே தான் அந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மேக்ஸிமம் வந்து இந்த லேண்டுக்கு பக்கத்தில் வர ஜூம் பண்ணி காட்டுறேன். நல்ல வாட்டர் லெவல் இருந்தால் மட்டும்தான் வாழை போட முடியும். தெரியுதுங்களா? ஃபுல்லாமே வாழை போட்டிருக்கிறாங்க. பூமியோட கிளப்புறமாக, பூமியோட மேபுறமாக வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்துடுதுங்க. பூமி வந்து மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. நம்ம காட்டுக்கு அப்படியே பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய குளம் மாதிரி இருக்குது. அதில் வந்து வாய்க்கால் தண்ணியெல்லாம் கொண்டு போய் விட்டாங்கன்னா தண்ணிக்கு பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன். இந்த லேண்டோட ப்ரைஸு லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறது 50 சென்ட்டுமே சேர்த்து 35 லட்ச ரூபா தான் சொல்கிறாருங்க. பூமியை வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நல்ல செம்மண் பூமி, உங்களுக்கு ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துக்கு லொக்கேஷன் வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போட்டுவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சுட்றேன். டாக்குமெண்டேஷன் எல்லாமே கிளியராக இருக்குது. பூமியை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா பிடிச்சதுன்னா உடனடியாக முடிச்சு போடலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு 2 பேருக்கா ஷேர் பண்ணுங்கள். ஏதோ லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட இடங்கள் ஏதாவது சேலைக்கு இருந்தாலும் தாராளமாக நம்மளோட யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.